வணக்கம். கட்டுக்கதை கட்டுக்கதை சேனல் மூலிமா ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன விஷயம்னா, நான் எவ்வளோ வேலை பார்த்துட்டேன், ஆனால் எல்லா வேலையிலையுமே அடுத்தவங்களுக்காக தான் என் வேலையை இழந்திருக்கேன். எனக்காக எந்த வேலையும் இழந்த சரித்திரமே இல்லை. அடுத்தவங்கன்னா உதவி செய்து தான். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒருத்தர் இன்னொருத்தரை குறை சொல்கிறத விட, ஆனால் அவர் குறையா இருக்கிறத அதை எதிர்பார்க்க மாட்டாரு. காரணம் என்னன்னா, அந்த குறைய அவர் செய்ய முடியாமல் அடுத்தவங்க மேலே அந்த பழிய போடுறாரு. அந்த பழிய போடுறதால நோ சொல்லுவாங்களே, திருடனுக்கு வந்து கோபம் வராது, திருடாத இருந்த பாரு சம கோபம் வரும். இதுக்கு இதான் உதாரணம். சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆனால் அதுக்கு நம்புறதுக்கான சூழ்நிலை என்னன்னா, அவங்களாம் எம்ப்ளாய், எம்ப்ளாய்னா டைரக்ட் ஸ்டாஃபு, நம்ம கான்ட்ராக்ட். அப்போ எப்பயுமே நம்மளை தான் மிதிப்பாங்க. அவங்க திட்டாத நம்ம ஏற்றுக்கணும், அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கணும். நம்ம அவங்ககிட்ட டைரெக்டாக பேசிட்டா எகுத்து பேசுகிறேன்னு கேள்வி கேட்பாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஐடிஐ டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஷாப்பிங் மாலாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஷாப்பிங் மாலாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்பை இருப்பான். அவன் எல்லா வேலையும் பார்ப்பான், அதுக்கான பாவத்தை அவன் அனுபவிப்பான். இப்போ அவனுக்கு என்ன ஈஸியாக இருக்கலாம், பேரும் பதவியும் புகழும் தானாக வரும்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அது நிலைக்காது. எவ்வளோ நாள் அடி வாங்குறோமோ அவ்வளோ எவ்வளோ உயர்ந்து உயர்ந்து போயிட்டே இருப்போம். இன்றைக்கி நான் அடிப்போம், திருப்பி அடிக்க இன்னொருத்தன் இருப்பான். இன்றைக்கி நான் அடி வாங்குவேன், திருப்பி உன்னை அடிக்க ஒருத்தன் இருப்பான். இப்படி தான் மாற்றம். இருந்த கோபத்துக்கு அடிக்கணும்னு நினைப்போம், ஆனால் குடும்ப சூழ்நிலைக்கு அமைதியாயிடுவோம். இருந்த கோபத்துக்கு திட்டலாம்னு நினைப்போம், ஆனால் குடும்ப சூழ்நிலைக்கு அமைதியாயிடுவோம். இப்படி தான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்துக்கும் அமைதி காத்துட்டே போயிட்டு இருக்க சூழ்நிலை உருவாகுது. எல்லாருக்கும் ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான், எல்லாருக்கும் ஒரே சூழ்நிலை தான். பணம் மட்டும்தான், பணம் மட்டும்தான் எய்ம் பண்ணி போராடுற சூழ்நிலை உருவாகி போச்சு. மனைவி பிள்ளைகள் கஷ்டம், இன்பம் துயரம், இப்படி ஒன் பை ஒன்னா பிரச்சனை மேலே பிரச்சனையே வந்துட்டு இருக்கு. எவ்வளோதான் போராடி எவ்வளோதான் சமாளிப்போம்னு பார்த்தாலும் அதுக்கான காலம் சூழ்நிலை நமக்கு மாற மாட்டேங்குது. இந்த விஷயத்துல என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு எம்ப்ளாயி ஒரு கான்ட்ராக்டால அசால்ட்டாக திட்டுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்கள நம்ம டைரெக்டாக கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நமக்கு மேலே இருக்காங்க அவங்க, நம்ம அவங்களுக்கு கீழே இருக்கோம். அதே போல் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டாஃபை திட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்க தான் திட்ட முடியும். அப்படியே திட்டுற சூழ்நிலை வந்தாலும் அவன் திருப்பி கேள்வி கேட்டால் அவனுக்கு அசிங்கமாயிடும். அப்படிதான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் மாறும். அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் தான் நம்ம யாராவது பேசிட்டு இருக்கோம். கண்டினியூ பண்ணி கட் பண்ணிக்கலாமா?